அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியிலுமே பார்க்கக்கூடியது வந்து உடல் பருமனுக்கான ஆசனங்கள் பகுதி 2. கடந்த பகுதியில் வந்து சூரிய நமஸ்காரமும் சில ஆசனங்கள்ல வந்து பார்த்தோம். இப்போ இன்னும் ஒரு ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். தண்டாசனம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்களை மடக்கிட்டு வஜ்ராசனத்துக்கு வாங்க. வஜ்ராசனம் போட்டுட்டு இதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம கைகளை வந்து முன்னோக்கி இப்படி வச்சிடுறோம். இப்போ அந்த எல்போவை வந்து இப்படி கீழே வைக்கிறோம். வச்சுட்டு காலை வந்து இப்படி பின்னாடி நீட்டிடுறோம். நீட்டிட்டு இப்படி படுக்கிறோம். படுத்துட்டு அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த குதிக்கால் இது இருக்கு இல்லையா, டோஸ் வந்து இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி ஏந்துக்கிறோம். ஏந்துக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளோட உடலும் வந்து அப்படியே வந்து பேரலாக இருக்கும். அந்த கிரவுண்டு கீழே வந்து லேண்டுக்கும் நம்ம உடலும் வந்து அப்படியே நல்லா பேரலாக இருக்கும், நீட்டாக இருக்கணும். நம்மளோட முட்டி வந்து மடங்கக்கூடாது. வயிறு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஆடும், நல்லா வைப்ரேஷன் கிடைக்கும். இதுலேயே இருக்கலாம். இந்த கைகள் வந்து நீங்கள் இப்படி கோர்த்து வச்சுக்கலாம், இல்லை இப்படி வச்சுக்கலாம், இல்லை இப்படி வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது அப்படியே வந்து பர்வதாசனம் வந்துட்டு உடலை வந்து முன்னோக்கி வந்து இப்படி வைக்கிறோம். இதில் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு வந்து ரொம்பவே நல்லா ஆடும். அப்போ இப்போ நம்ம வயிறு அதிகம் உடல் பருமனாக இருக்கும்போது வயிற்றுல தான் எல்லாருக்குமே வந்து நிறைய வந்து சதை போடும். அப்போ அந்த வயிற்று கம்மி பண்ணுறதுக்காக வந்து இந்த ரெண்டுமே வந்து பண்ணலாம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வயிறு நல்லாவே ஆடும். அப்போ அதில் எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸு அந்த எல்லாமே வந்து கேலரிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே பேர்ன் ஆகிடும். இன்னும் ஒன்றே ஒன்று இந்த மாதிரி பண்ணிடலாம். நாவாசனா, அதாவது போட் போஸ் வந்து சொல்கிறோம். கால்கள் இப்படி எடுத்துட்டு முதல்ல இப்படி தான் பண்ண முடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி கால் மடக்கி வச்சே பண்ணிடலாம். கைகள் மட்டும் இப்படி எடுத்து வச்சுருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தலை எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ இதுவே வந்து காலை கொஞ்சம் நீட்டி வச்சு இப்படி பண்ணலாம். இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எஃபெக்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஆசனம் வந்து இது நாவாசனா பண்ணும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கால் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கும் போது உங்கள் வயிறும் ஆடும், உங்கள் கால்கள் உங்கள் தொடை பகுதியுமே வந்து நல்லா ஆடும். ஸோ அப்போ அங்கே இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸை வந்து நல்லாவே உங்களுக்கு பர்ன் பண்ணி தந்துடும். இப்போ நம்ம வந்து ஒரு 10 செகண்ட் தான் வந்து நம்மளுக்கு இங்கே ஹோல்ட் பண்ணோம். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணும்போது வீட்டில் வந்து நான் கொஞ்சம் செகண்ட்ஸ் வந்து ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே ஒரு 10 வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரவுண்ட்ஸும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு டைம் மட்டும் பண்ணால் வந்து அதோட பலன் கிடைக்காது. நிறைய டைம் வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருக்கணும். ஒரு 3 தடவை செய்யுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு 2 தடவை செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சுட்டே வரலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி யோகா பயிற்சிகள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உள் உறுப்புகள் எல்லாமே வந்து நல்லாவே க்ளீன் ஆகிடும். இந்த உள் உறுப்புகள் நல்லா க்ளீன் ஆனால் என்ன ஆகும்னா நம்மளோட என்டையர் பாடி வந்து ஃபுல்லாகவே வந்து உள்ள எல்லா சிஸ்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டைஜஸ்டிவ் சிஸ்டம், அப்புறமேட்டா சர்க்குலேட்டரி சிஸ்டம், அந்த மாதிரி நிறைய சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யும். அப்போ வந்து என்ன ஆகும்னா நம்ம நோயிலேருந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். எல்லாமே கரெக்டாக ஓடிட்டே இருந்துச்சு. இப்போ ஒரு மோட்டர், இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு மோட்டரை எடுத்தீங்கன்னா அது கரெக்டாக நல்லாவே ஓடிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஏதாவது அடப்பு வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குது, அதை ஓடாமல் விட்டுறது. அதே மாதிரி தான் அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நம்ம மோட்டரும் நம்மளோட உடலுமே வந்து அதே மாதிரி தான். இந்த கான்செப்டை வந்து அப்படியே புரிஞ்சுட்டு அப்படியே வந்து நம்ம செஞ்சுட்டே வரலாம். இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யோகா செய்யும் போது வந்து நீங்கள் ரிசல்ட்டை வந்து உடனே எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது இப்போ ஒரு 10 நாள் வந்து செஞ்சுட்டு உடல் குறைஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. ஏன்னா நம்மளோட ஆசனங்கள்லாம் வந்து எல்லாமே வந்து நிறைய முறை செய்யணும். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டயட்டை வந்து சாப்பிடணும். கூடவே இதெல்லாம் செய்ய செய்ய தான் வந்து உங்களுக்கு எல்லாமே வரும். உடனே வந்து இப்போ செஞ்சுட்டு எனக்கு ரிசல்ட் உடனே வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போது சில முத்திரைகள் வந்து நம்ம செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய முத்திரை. சூரிய முத்திரை வந்து இந்த மோதிர விரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மோதிர விரலை வந்து இப்படி வந்து கட்டை விரல் வச்சு நம்ம வந்து அழுத்த போகிறோம். கட்டை விரல் வச்சு நம்ம அழுத்தினோம்னா அது வந்து சூரிய முத்திரை. அப்படியே நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு ஒரு சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இது சூரிய முத்திரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா லிங்க முத்திரை. லிங்க முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விரல்களுமே வந்து இப்படி கோத்துக்கிட்டோம். கோத்துட்டு இந்த இடது கட்டை விரலுக்கு பார்த்தீங்களா அது மட்டும் நல்லா அப்படி நீட்டி வச்சுட்டு இந்த 2 விரலையும் ஆள்காட்டி விரலையும் இந்த இன்னொரு வலது கையில இருக்கிற கட்டை விரலையும் வந்து இப்படி வைக்க போகிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லிங்கம் மாதிரி இருக்கும். அதனால இப்படி வைக்க அந்த லிங்க முத்திரையை வந்து சொல்கிறோம். இதை வந்து வயிற்று பகுதியில் வந்து நம்ம வந்து இப்படி வைக்க போகிறோம். இது வந்து இப்போ பெண்களாக இருந்தாங்கன்னா இடது கெட்ட விரலை வந்து இப்படி தூக்கி இப்படி வச்சுக்கலாம். ஆண்களாக இருந்தாங்களா வந்து இது வந்து இப்போ இந்த கட்டை விரலை வந்து இப்படி வச்சுக்க போகிறோம். வலது கட்டை விரலை வந்து இப்படி வைக்க போகிறோம். எப்பயுமே நமக்கு தெரியும், ஒரு பாதி இடது பாதி வந்து பெண்கள், வலது பக்கம் வந்து ஆண்கள். அதனால அவங்களுக்கு பண்ணும் போது இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கணும். இதில் வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த ரெண்டு முத்திரைகளுமே இப்போ இதுக்கு முன்னாடி பண்ண இல்லையா, சூரிய முத்திரையும் லிங்க முத்திரையுமே வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு உஷ்ணத்தை வந்து நல்லா வந்து நிறைய கொடுத்து நம்மளோட இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த ஃபேட்ஸ், அந்த கொழுப்பு சதைகள் எல்லாமே வந்து இது போக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த ரெண்டு முத்திரைகளுமே வந்து பண்ணுறோம். இன்னும் ஒரு முத்திரை வந்து பண்ணிடலாம். அதாவது இந்த நடு விரலும் இந்த மோதிர விரல், அதுக்கப்புறம் வந்து இந்த கெட்ட விரல், இந்த மூணுத்தையும் வந்து சேர்த்து வைக்க போகிறோம். அப்பான வாயு முத்ரா இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம திருப்பிட்டு நம்மளோட தொடைப்பகுதியில் இப்படி வைக்கிறோம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது வந்து அதிகமாக இருக்கிற வந்து காற்று வந்து வெளியேற்றி இது பண்ணும். அதுக்காக வந்து இந்த அப்பான வாயு முத்திரை வந்து செய்கிறோம். இந்த ஆசனங்கள், Surya Namaskar, ஆசனங்கள், அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சியில் வந்து நாடி சோதனை வந்து பண்ணலாம். அந்த ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் ப்ரீத்திங் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிராணாயமா பண்ணலாம். அப்புறம் இந்த முத்திரைகள்லாம் வந்து பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான முத்திரைகள். இதை வந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா உங்களுக்கு வந்து உடல் பருமனை வந்து நம்ம நல்லாவே வந்து குறைக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து உணவு முறை. உணவு முறை வந்து இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட திருவள்ளுவர் வந்து திருமூலர் வந்து சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட வயிறு முட்டை ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. நல்ல வயிறு முட்டை கழுத்து வரைக்கும் அப்படியே நல்லா சாப்பிட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்களா, அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வந்து தண்ணீர், இன்னொரு கால் வயிறு வந்து நீங்கள் வந்து எம்டியாக விடணும். அப்போ தான் வந்து அந்த டைஜஷன் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே செஞ்சுட்டு உங்களை நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வந்து எல்லாமே நல்ல பொருட்கள், நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு மற்றது வந்து கழிவை வந்து வெளியில் தள்ளிடும். அதனால இந்த மாதிரி வந்து நீங்கள் உணவு முறை, அதாவது பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பழ வகைகள், காய்கறி வகைகள், அதுக்கப்புறம் நம்மளோட இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா முட்டை, இப்போ ரொம்ப வயசு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா முட்டையில் வந்து நீங்கள் வந்து மஞ்சக்கரு மட்டும் எடுத்துட்டு நீங்கள் வந்து வெள்ளைக்கரு மட்டும் வந்து நீங்கள் வேக வச்சு நீங்கள் அதை அப்படியே வந்து சாப்பிடலாம். அது வந்து நீங்கள் நிறைய ஒரு 3 முட்டை அளவுக்கு கூட நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடலாம். ஏமா இதில் இருக்கிறது டயட் அந்த மாதிரியும் வந்துடும் உங்களுக்கு. சில இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் டயட் நம்ம மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் வந்து இந்த உடல் பருமனை வந்து நம்ம குறைக்க முடியும். அதே மாதிரி நம்மளோட ஃபாஸ்ட் ஃபுட்ஸ்லாம் வந்து சாப்பிடாம கொஞ்சம் இருக்கணும். பட் ஆனால் வந்து ஓரளவுக்கு வந்து நம்ம எப்படி இருக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே சாப்பிடனாலும் எப்பயுமே சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால எப்பயாவது ஒரு வாட்டி வந்து சாப்பிட்டுக்கலாம். சில இதுவும் நம்ம உடலுக்கு வந்து தேவை இல்லையா, அதனால ஓரளவுக்கு நம்ம எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாமே சேர்ந்து செய்யும் போது உங்களுக்கு கண்டிப்பாகவே நல்ல பயன்கள் வந்து கிடைக்கும். எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு எல்லாருமே ஆரோக்கியமாக இருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.